பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமராக்குவதற்காக அமைந்திருக்கின்ற என்டிஏ கூட்டணியில் தமிழகத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகமும் இணைந்து உறுதியாக மூன்றாவது முறை பிரதமராக இருக்கின்ற திரு மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்பான வெற்றியை தேடித் தருவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக பணியாற்றிடுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்காக நாம் அனைவரும் இன்னும் ஒரு மாதம் கடினமாக உழைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.